நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பணமழையை உருவாக்கும் கைரேகை அமைப்பு, சுயம்பு கைரேகை யோகம். பணமழையை உருவாக்கக்கூடிய கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் கையில் இந்த மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக புரிகிற மாதிரி கற்றுக் கொடுத்துட்டு வரோம். இதில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு ரேகை இருந்தாலே நீங்கள் பணமழையை, பணத்தை உருவாக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகும். வாருங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம கையை பொறுத்தவரையிலும் பணத்தை உருவாக்கக்கூடிய புத்திசாலித்தனம், அறிவாற்றல் எல்லாமே தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை இருக்கு இல்லையா? கையில நடுநாயகமாக விளங்கக்கூடிய புத்தி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். முறிவு விடுபடுவது இல்லாமல் நீண்ட புத்தி ரேகை இருக்கிறது பாருங்கள். நீண்ட புத்தி ரேகை, ஆயில் ரேகையோட சேர்ந்து ஒரு புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருக்கு. இன்னொரு புத்தி ரேகை தலை ரேகைன்னு சொல்லுவாங்க. குருமேட்டில் ஆரம்பிச்சு அப்படியே புதன் மேட்டு பக்கம் அப்படி வானவில் மாதிரி அப்படி கரெக்டாக வருது. இப்படி ரெண்டு தலை ரேகை, இரட்டை தலை ரேகை இருப்பது மிகவும் ஒரு அரிதான ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியது. இரண்டு தலை ரேகை இருந்தால் என்ன சார்? இரண்டு அறிவு, இரண்டு மேதைகள். ஒரு மனிதருக்குள் இரண்டு புத்திசாலித்தனம், இரண்டு அறிவாற்றல், இரண்டு அறிவு, இரண்டு புத்தி வேலை செய்கிறது. பலமாக இருக்கிறது, அறிவு பலமா இருக்கு, நல்ல திடமான புத்தி, முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை, அந்த முடிவு எடுத்து அது வெற்றியாக முடியக்கூடிய ஒரு திறமையான ஒரு நல்ல அறிவு படைத்தவராக இருப்பார்கள். இரண்டுக்கு மேற்பட்ட வருமானத்தை உண்டாக்கக்கூடிய பணமழையை உருவாக்கக்கூடிய ரேகை இரட்டை தலைரேகை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, சனி மேட்டுக்கு வர்றதான் விதி ரேகை. விதி ரேகை இந்த புத்தி ரேகையோட இணையுது, நல்லா இணையுது பாருங்க. அந்த இணையிற இடத்துல இருந்து இந்த புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, அந்த புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அப்ப புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பித்தால் சுய முயற்சியினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம், மிகப்பெரிய புகழ், மிகப்பெரிய தொழில், அதன் மூலமாக மிகப்பெரிய உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு. இவர்களே உருவாக்குவார்கள் சுயம்பாக. இவர்களே பல தொழில்களை உருவாக்கி இவரை சார்ந்து நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். கை ரேகையை பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தி ரேகை, தலை ரேகை, புத்தி ரேகை, ஹெட்லைன், ஹெட்லைன்னா அந்த புத்தி ரேகை தான். இந்த புத்தியில வந்து விதியும் நல்லா கலக்குது. அந்த கலக்கிற இடத்துல இருந்து சூரிய ரேகையும் ஆரம்பிச்சு போகுது. விதி ரேகையிலிருந்தும் கிளை போகுது புத்திக்கு.
புத்தி ரேகையிலிருந்தும் கிளம்புது. அப்ப சேர்ந்து போகும் பொழுது உங்களுக்கு சுய புத்தியினால் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை, வருமானத்தை உருவாக்கக்கூடிய, புகழை உருவாக்கக்கூடிய, பேரை உருவாக்கக்கூடிய ஒரு பிராண்டு. அவர் வந்து ஒரு பிராண்டை உருவாக்குவார். இப்ப வைக்கிங்னு சொல்றோம், இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றையும் உருவாக்கக்கூடிய ஒரு பிராண்டு நேம். இப்போ நம்ம சொன்னோம்னா பனியன்னு சொன்னா தெரியாது, வைக்கிங் சொன்னா தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் ஜட்டி எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். அதே மாதிரி பிராண்டை உருவாக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். புத்திசாலித்தனம், புத்தி, விதி, சூரியன், புகழ். இப்ப இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து நல்லா அழகா இருக்கும்போது வாழ்க்கையில் மிகச்சிறந்த ராஜயோகம், பணமழையை உருவாக்க இவர்களே உருவாக்குவார்கள். சுயம்பாக இவர்களே உருவாக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இயற்கையிலேயே அந்த அறிவு அவர்களுக்கு இருக்கும், புத்திசாலித்தனம், திறமை இருக்கும். இரட்டை தலரேகை 1, 2 புத்தி ரேகை 2, விதி சூரியன் தலை இணைவு. நம்ம தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது மூணும் சேர்ந்து இணைஞ்சிருக்கு. அப்போ மேடுகளும் சிறப்பாக இருக்கு. மேடுகள் சிறப்பாக இருக்கும்போது அவர்களே உருவாக்குவார்கள் வாழ்க்கையை, வெற்றியை. ஒரு தலைமை அரசியலாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், இவர்களே உருவாக்கி சுயமாக வாழ்க்கையில் பண மழையை இவர்களே உருவாக்குவார்கள். அதிர்ஷ்டம் இயற்கையிலே இருக்கும். பிறப்பிலேயே ரெண்டு தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை, இரட்டை புத்தி ரேகை, இரட்டை வாழ்க்கை, இரட்டைக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட ஒரு உயர்வு. ஒரு மனிதனுக்குள் இரண்டு ட்வின் சக்தி, அதாவது இரட்டை பவர், ரெண்டு பவர். ஒரு மனிதனுக்கு இரண்டு பவர் இருக்குதுன்னா இரட்டை தலைரேகை, அதோட விதி ரேகையும் நல்லா இருக்கு. விதி ரேகை, சூரிய ரேகை இணைவு புத்தி ரேகையிலிருந்து. அப்படிங்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? மல்டிபிள் பர்சனாலிட்டி, நல்ல திறமை வாய்ந்தவராக, அவரை நம்பி நிறைய பேர் சார்ந்து, அவரை சார்ந்து நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு இவர்கள் தலைமை ஏற்று ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தலைமை பதவி, நிறைய தொழில்களை உருவாக்கக்கூடிய, பணமழையை உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுயம்புன்னு சொல்லுவோம் இல்லையா? சுயம்புனா தானே உருவாகிறது. அப்ப இரண்டு விதமான தலைரேகை, இரட்டை புத்தி ரேகை இருக்கிறது, விதி ரேகையும் சிறப்பாக இருக்கிறது. அது இல்லாமல் குருமேட்லேருந்து ஒரு தலை ரேகை, புத்தி ரேகை ஆரம்பிக்குது. இன்னொன்று ஆயில் ரேகையோட சேர்ந்து ஆரம்பிச்சு சந்திரன் பக்கம் போகுது. இந்த புத்தி ரேகையோட ஆரம்பிச்சு புதன் பக்கம் போகுது. அப்போ குரு வந்து ஒரு தலைமைக்கு அதிகார பதவி. புதன் வந்து ஒரு வியாபார புத்திசாலியான வியாபாரி. சூரியன் வந்து புகழோடு செல்வம். சனி வந்து நிரந்தர வருமானம். சுக்கிரன் வந்து வசதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டு பண்ணுபவர். சந்திர பகவான் வந்து மனம், எண்ணம், சிறப்பான புத்திசாலித்தனமான அறிவாற்றலுடைய ஒரு சிறந்த எண்ணம், மனம், இது எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்களே சுயம்புவாக உருவெடுத்து வாழ்க்கையில் பல தொழில் மன்னராக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வது உறுதி செய்யப்படுகிறது. இந்த கையை பார்த்தோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுல ஏதாவது குளறுபடிகள் இருந்தால் இந்த தல ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை ரெண்டுல ஒண்ணு சரியில்லாம இருந்து ஒரு ரேகை இருந்தாவே போதும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. ஒண்ணு விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து இருக்குதோ அந்த வயசுல இருந்து புத்திசாலித்தனம், அறிவாற்றல், தனித்திறமை, புகழோடு வாழக்கூடிய பக்குவம் உருவாகும். இதுல ஏதாவது வெட்டு துண்டு, இருதய ரேகை நல்லா இருக்கு சார், அப்போ உங்களுடைய வாழ்க்கை, காதல் வாழ்க்கை நன்றாக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தார ரேகை பாருங்க, ஒன்னே ஒண்ணு அழகா இருக்கு. இப்படி நம்ம கைரேகை அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பூர்வீகத்திலே நீங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உங்களுக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டி, நிறைய தரம் இருக்கு, அறிவு நிறைய இருக்கு. உங்களுடைய அறிவால், திறமையால், புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கையில் புகழோடு செல்வம் அடைவீர்கள் என்பதை இந்த கைரேகை காண்பிக்கிறது. உங்களுடைய கையை பாருங்கள். உங்களுடைய கையில் ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். புத்தி ரேகை எப்படி இருக்கு, மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இருதய ரேகை எப்படி இருக்கு, உங்களுடைய காதல் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அர்த்தம். சுக்கிர மேட்டை பாருங்க, குரு மேட்டை பாருங்க, புதன் மேட்டை பாருங்க, சூரிய மேட்டை பாருங்க, மித்த மேடுகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய மேடுகள் சிறப்பாக இருந்து ஆயுள், புத்தி, விதி, சூரிய ரேகை இருந்தால், பங்கப்படாமல் வெட்டு துண்டு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் பணத்தை உருவாக்கி, பேரை உருவாக்கி, புகழை உருவாக்கி வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.